அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து வாருங்கள் ஐயா, உங்களுடைய கவிதையை கேட்போம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம். மௌனம் எனும் தலைப்பில் கவிதை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். இனிமை தரும் இதமாக மௌனம், வருமுன்தான் காத்திடுமாம் வளமாக மௌனம், அருளுந்தான் ஊக்கமாய் ஆக்கமாய் மௌனம். மௌனம் சம்மதத்தின் அடையாளம் என்று மௌனமாய் அவரவர்தாம் உடன்பாடாய் சொல்வர். மௌனம் மறுப்பதற்கும் அடையாளம் என்று மௌனமாய் ஏற்றிடவும் வேண்டுந்தான் நன்கு. நம்மைத்தான் உணர வைக்கும் பலவற்றில் மௌனம், நன்றேதான் பற்றிட்டால் நன்மை தரும் மௌனம், சிறப்பாக சிறப்பேதான் செய்திடுமாம் மௌனம், புரிதல்தாம் பொருந்திட்டால் புகழுந்தான் மௌனம், புரிதல்தாம் இல்லையெனில் மௌனமாகும் மௌனம், புரிதல்தாம் இல்லையெனில் மௌனமாகும் மௌனம், சொல்லாமல் சொல்ல வைக்கும் சுகமாக மௌனம், பல்விதமாய் பாங்காக பயிற்றுவிக்கும் மௌனம், வெல்லும்படி வாகாக வைக்குந்தான் மௌனம், ஒல்லும்படி ஆன்மசக்தி தந்திடுந்தான் மௌனம், காந்தி அண்ணல் விதைத்ததுவா அகிம்சையின் மௌனம், சாந்தி தரும் நிறைவைத்தான் தந்திடுமாம் மௌனம், செப்பனிடும் செதுக்கிடும் சிறப்பாக மௌனம், தப்பாமல் பொறுமையை தந்திடுமாம் மௌனம், விரதம் போல் பேசாமல் இருப்பதல்ல மௌனம், வினயமாய் உள்ளமொன்றி மௌனித்தல் மௌனம், விரதம் போல் பேசாமல் இருப்பதல்ல மௌனம், வினயமாய் உள்ளமொன்றி மௌனித்தல் மௌனம், இன்னல் தான் இல்லாமல் இருக்க வைக்கும் மௌனம், கண்ணலாய் கனிச்சுவையாய் கழிக்க வைக்கும் மௌனம், ஒன்றித்தான் ஒன்றிட்டால் ஒன்றுந்தான் மௌனம், தன்னைத்தான் தன்னில்தான் தன்னை உணர்த்தும் மௌனம், ஒன்றித்தான் ஒன்றிட்டால் ஒன்றுந்தான் மௌனம், தன்னைத்தான் தன்னில்தான் தன்னை உணர்த்தும் மௌனம், எண்ணந்தான் எண்ணித்தான் எண்ணுந்தான் மௌனம், என்றுந்தான் ஏற்றந்தான் ஏற்றுந்தான் மௌனம். மௌனத்தில் மௌனமாய் பயணிக்க வேண்டும், மௌனந்தான் மௌனமாய் பயணிக்கும் என்றும். மௌனத்தில் மௌனமாய் பயணிக்க வேண்டும், மௌனந்தான் மௌனமாய் பயணிக்கும் என்றும். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
கருத்து தருவது மௌனம், மறுப்பதற்கு ஒரு அடையாளம் மௌனம். மௌனம் சிறப்பு செய்திடும், பொறுமையை காத்திடுவதும் மௌனம் என்று அழகாக கவிதந்தவர் தக்கோலத்திலிருந்து கவிஞர் ஜலநாதன் அவர்கள். வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆம், அடுத்து இணைந்து கொள்ளுகிற